புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
மக்கள் நல முன்னேற்ற சங்க நிறுவன தலைவர் ரா. கணேசன் பிறந்தநாள் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் எண்டப்புளி ஊராட்சி கிளையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா மற்றும் இனிப்புகள் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து வடுகப்பட்டியில் ஸ்ரீ ஐயப்பன் கோவில், பாட்டையா மலை கோவில், பெரியகுளம் பாலசுப்பிரமணியர் திருக்கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. வடுகப்பட்டி வள்ளலார் சத்திய ஞான சபையில் இறை வழிபாடு செய்து ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாநில செயலாளர் சந்திரபாண்டியன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் வடிவேல், தொழிலாளர் அணி மாவட்ட செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் கண்ணன், வடுகப்பட்டி பேரூர் செயலாளர் சாத்தாவு ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சிகளுக்கு சிறப்பு அழைப்பாளராக நிறுவன தலைவர் ரா. கணேசன், மாநில மகளிர் அணி செயலாளர் அபிநயா, மாநில துணைத் தலைவர் சக்கரை முருகன், மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் செல்வம், மாநில வழக்கறிஞர் அணி செயலாளர் கிருஷ்ணகுமார், அரசு நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் ஓ. செல்வகுமார், மாநில வர்த்தக அணி செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.